ப்ரெஸ் கிளப் அப்படிங்கிற ஒரு இயக்கம் நடந்துட்டு இருக்கு. அது வந்து அதில் வந்து பிரச்சனைகள் வந்துச்சுன்னா நீ வந்து உண்மையான வந்து நீ ஒரு உறுப்பினர் அப்படின்னா நீ உள்ளே வந்து பேசு. நீ உறுப்பினர் இல்லை அப்படின்னா நீ வெளியே வந்து நின்றுட்டு கிரிட்டிசிசம் பண்ணாத. ஏன்னா நீயும் பத்திரிக்கையாளர்னு சொல்லிட்டு உலகத்தில் வந்து ஏமாற்றிட்டு பணம் பறிச்சுட்டு இருக்கிற. அப்போ வந்து நீ அதை பற்றி பேசவே கூடாது, உனக்கு தகுதியே இல்லை, அருகதை இல்லை. ஆனால் வந்து அங்கால ஒரு நல்ல அமைப்பு நல்ல பசங்கள் இருக்கிறனால உன் மேலே ஆக்ஷன் எடுக்காம இருந்துட்டு இருக்காங்க. இல்லைன்னா வேற விதமாக போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதா என்னோட பார்வையாக இருக்குது. ஏன்னா ஒரு பத்திரிக்கையாளர் இருந்துட்டு நீ பத்திரிக்கையாளர் இருக்கிறீங்கன்னா பத்திரிக்கையோட போ, நீ விலகி நின்றுட்டு நீ வந்து எல்லாத்தையும் மிரட்டிட்டு பணம் பறிச்சுட்டு மிரட்டுறது, அதாவது சம்மந்தம்னா பேரை வைக்கிறது அதிகாரிகளுக்கு. போலீஸ் எதுக்கு இருக்கிறாங்க? போலீஸ் ஒரு ஒன்றரை லட்சம் பேர் போலீஸ் இருக்கிறாங்கன்னா எட்டு கோடி பேருக்கு அவங்க வந்து இப்போ உணவே பார்த்துட்டு இருப்பானா? உன் பேரவே வச்சுட்டு இருப்பானா? எப்போ பார் கிரிட்டிசிசம் பண்ணுறது போலீஸை பற்றி. அது நல்ல போலீஸ் இல்லையா? கெட்ட போலீஸ் இருக்கிறான் இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் யாரை பார்த்தாலும் ஒரு உயர் அதிகாரி. அப்போ போலீஸுக்கு வந்து என்ன மதிப்பு இருக்குது பொதுமக்கள் மத்தியில்? ஐஸ்கிரீம் அதிகாரி, அருட்தந்தை, இதெல்லாம் என்ன இது? இதெல்லாம் சமூகத்தில் இதை ஏற்றுக்குவாங்களா? இதே வேறு கவர்மெண்ட்டாக இருந்தால் ஸ்டாலின் இருக்கிற மாதிரி அவர் வந்து ஒரு சமத்துவம், சமுதாயம், ஒரு ஜனநாயகம் அப்படின்ட்டு அவர் பொறுமையாக இருந்துட்டு இருக்காரு. ஏன் எங்களுக்கு இப்போ எங்களுக்கு அவர் மேலே ஒரு கோபம் இருக்குது, ஏன் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்கிறாரு, ஏன் எடுக்க எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவர் மேலே ஒரு குறைந்தபட்சம் எங்களுக்கு ஒரு கோபம் இருக்கதான் செய்யுது. வேற ஒரு ஆளாக இருந்திருந்தால் இந்நேரம் வந்து ஜெயலலிதா போன்றவர் இருந்துங்க இந்நேரம் வந்து என்னவோ செஞ்சுருப்பாங்க. அவர் ஜனநாயகம் காக்கிறாரு அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருக்கிறனால தான் சவுக்கு சங்கரால விட்டு வச்சுக்கிறாங்க. இல்லைன்னா வேற வேற மாதிரி போயிருக்கு. அவரெல்லாம் வந்து ஒரு என்ன ஃபோர்ஜரி பண்ணிட்டு எல்லாத்தையும் மிரட்டிட்டு பணம் பறிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கு தான் வந்து சாதிக்கும் அப்படிங்கிறவ வந்து பணம் கொடுத்துருக்காரு, எனக்கு வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்கிறத விட அவர் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஆணையர்கிட்ட போய் அருண்கிட்ட போய் சொல்லிக்கிறார், இந்த மாதிரி எனக்கு வந்து பணம் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே போட்டிருக்குது. அதில் வந்து கிட்டத்தட்ட பல்வேறு செக்ஷனில் போட்டிருக்காங்க. முந்நூற்றி எண்பத்தஞ்சு பணம் பறித்தல், ரான்சம் அப்படிங்கிற உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் வந்து அவர் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட குரூப்பாக இருக்கிறவங்க ஒரு ரேடியோ ஒருத்தர் இருக்கிறாங்கல்ல, அவங்கள சேர்த்தி ஒரு மூணு பசங்க எல்லாத்தையும் சேர்த்து தான் வந்து இது கொடுத்துக்கிறாங்க. இன்னைக்கு காலையில் ஒரு ஆறு மணிக்கு.